எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எந்த ஒரு நூல் வெளியீட்டில் உரை நிகழ்த்த அழைக்கப்படும் பொழுதும் நூல் உள்ளடக்கத்தை படித்து முடிக்கும் வரை அந்நூலின் முன்னுரைகளை நான் படிப்பதில்லை. அந்நூலை பற்றி என்னுடைய பார்வையை மட்டும் வெளிப்படுத்த வேண்டுமானால் அவற்றை தவிர்த்தே ஆக வேண்டும். நூலின் முற்பகுதியில் உள்ள உரைகளை படித்தால் அநேகமாகவும் அந்த உரைகளில் சொல்லப்படும் கருத்துக்களுடன் ஒட்டியோ வெட்டியோ சென்று என்னை இழந்து விடுவேன் என்ற பயம் அதற்கு காரணம். இது இலங்கையரின் நூல் அல்ல என்பதால் நூலாசிரியர் பற்றி தெரிந்து கொள்வதற்காக உள்ளடக்கத்தை படிப்பதற்கு முன்னர் அறிமுகத்தை மட்டும் படித்தேன். படித்தபோது எனக்கு ஓர் ஆச்சரியம் காத்திருந்தது. அதை உரையின் பிற்பகுதியில் சொல்வேன். சஹாபி பெண்கள் குறித்து இந்நூலில் சகோதரர் நூருத்தீன் சொல்லிச் செல்லும் விதம் அலாதியானது. அவர்களது வாழ்வில் நடந்த முக்கியமான ஒரு கட்டத்தை முதலில் சொல்லி வாசகரை ஆர்வத்துக்கு உள்ளாக்கிவிட்டு அவர்களை பற்றிய ஏனைய விடயங்களை பின்னால் அழகாக தொடர்புபடுத்தி சென்றிருக்கிறார். ஏறக்குறைய ஒரு சிறுகதையை படிக்கும் ஆர்வத்தை உண்டாக்கி விடுகிறார். சிறுகதை எழுத்துப்போக்கின் முறைமையை கையாண்டிருக்கிறார். இது ஒன்றும் எழுத்தில் யாரும் கையாளாத முறை அல்ல என்று யாருக்கும் சொல்ல தோன்றலாம், உண்மை. ஆனால் இஸ்லாமிய நூல்களை எழுதுபவர்கள் மற்றும் தொகுப்பவர்கள் வாசகர்களை கவரும் முறைகளை பற்றி சிந்திப்பது மிக மிக அரிது என்பதை எல்லோரும் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். வாசகரை பற்றி சிந்திப்பதை விட தம்முடைய வல்லமையை அறிவுத்தளத்தில் உரத்து ஓதுவதே தமிழில் வெளியாகும் இஸ்லாமிய நூல்களை எழுதும் பெரும்பாலோரின் போக்காக இருந்து வருகிறது. எழுதுவது என்பது ஒரு கலை. சில நூல்களில் உள்ள வார்த்தைகளில் பயன்படுத்தப்படும் சொற்கள் கூட வாசிப்புக்கான தடையை ஏற்படுத்தக்கூடியன. வசனம் சரியாக இருந்த போதும் சொற்கள் இடக்கு முடக்காக அமையும் பட்சத்தில் அது வாசிப்பு இன்பத்தை தருவதில்லை. எழுதியவரை விட வாசிப்பவரின் மொழி சிறப்பாக இருக்குமானால் அந்த நூலை முதல் அத்தியாயத்துடன் அவர் நிறுத்திவிடவும் கூடும். பயன்படுத்தப்படும் சொற்களும் மொழிவமைப்பும் வாசகரை அழைத்து கொண்டு செல்லும் விதமாக அமைந்திருக்கும் போது அந்த நூலுக்கும் அதை எழுதியவருக்கும் வெற்றி கிடைத்து விடுகிறது. அந்த சிறப்பு இந்த நூலுக்கு நூறு வீதம் இருக்கிறது. எம் அப்துல் வஹாப் சாஹிப் எழுதிய தித்திக்கும் திருமறையும் எம் எம் ஃபக்கர் எழுதிய மின்னொளிகள் நூலும் ஏறக்குறைய முப்பத்தைந்து ஆண்டுகள் தாண்டியும் எனக்கு நினைவில் இருக்கின்றன என்றால் அன்று அவை தன்னகத்தே கொண்டிருந்த சகலரையும் ஈர்க்கும் மொழி நடைதான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அன்றைய அந்த அழகிய தமிழ் நடைக்கும் இன்று நம் கையில் இருக்கும் தோழியர் நூலுக்கும் இடையில் தமிழ் மொழியிலான ஆயிரம் ஆயிரம் இஸ்லாமிய நூல்கள் வெளிவந்திருக்கின்றன. இவற்றுள் சாதாரண வாசகனை, மத்திம நிலை வாசகனை எத்தனை நூல்கள் சென்றடைந்திருக்கின்றன, எத்தனை நூல்கள் வெற்றி பெற்றிருக்கின்றன என்று நாம் ஒரு கணிப்பீடு செய்தால் வெகு சொற்பமானவையே எமது ஞாபகங்களில் சுழலக்கூடும்.
பலரிடம் தகவல்கள் குவிந்திருக்கின்றன. விசாலமான ஒரு பரப்பை சென்றடையும் விதத்தில் அவர்களால் அவற்றை எழுத முடிந்ததில்லை. அரிய தகவல்களை சில வேளைகளில் சொல்கிறார்கள். ஆயினும் கூட கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கு கொட்டாவி வருகிறது. அஃசலுல் அறிஞர்களாக சமூகத்துக்கு முன்னால் வந்து நிற்பவர்களில் தலைப்பாகையோடு ஓர் ஒளிவட்டமும் இருப்பதாக காட்டிக்கொள்பவர்களில் சிலர் தாம் பேசுவதற்கு எடுத்துக்கொண்ட தலைப்பை விட்டுவிட்டு ஆலமெல்லாம் சுற்றி வருகிறார்கள். அமர்ந்திருப்பவன் ஆளை விட்டால் போதும் என்ற மனநிலைக்கு வந்து விடுகிறான். ஒரு நூல் அல்லது ஒரு பிரதி எழுதப்படும் போது அல்லது ஒரு உரை நிகழ்த்தப்படும் போது எவற்றை சொல்லப் போகிறோம் என்பதை மட்டும் தீர்மானிப்பதால் அந்த முயற்சி வெற்றியை தராது என்பது என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம். யாருக்காக இதனை செய்கிறோம், எப்படி இதனை முன்வைக்கப் போகிறோம், எவ்வகையான நுணுக்கங்களை கையாளப் போகிறோம், எத்தகைய மொழியை பயன்படுத்தப் போகிறோம் என்பன போன்ற வினாக்களை எழுப்பி ஒரு தீர்மானத்துக்கு வர வேண்டியது இன்றைய காலத்தின் கட்டாயம் என்று நான் கருதுகிறேன். இந்த வகையில் தோழியர் என்ற இந்த நூல் வாசிக்கும் ஆர்வத்தையும் படிக்க மனநிறைவையும் தருகிறது. இந்த நாட்டில் நான் ஒரு சாதாரண முஸ்லிம் பிரஜை. எனது கணிப்பின்படி இந்த நாட்டு முஸ்லிம்களில் தாயீக்கள் அதிகரித்து விட்டிருக்கிறார்கள். அவர்களில் சிலர் பக்குவமாக செயற்படுகிறார்கள். அநேகர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதும் சுவர்க்க நரகங்களை பிரித்து கொடுப்பதும் சில வேளைகளில் அரிசில் அமர்ந்திருப்பதாக எண்ணிக்கொண்டு தீர்ப்பு வழங்குவதுமாக இருக்கிறார்கள். தாங்க முடியாத ஒரு கொசு தொல்லையாக மட்டுமே சொல்ல முடிகிறது. அழைப்பு பணிக்காக இரண்டே இரண்டு வழிமுறைகளை மட்டுமே நாம் தொடர்ந்தும் கையாண்டு வருகிறோம். ஒன்று பயான், அடுத்தது எழுத்து. இதற்கு அப்பால் நகருவதில் நிறைய சிக்கல்களும் தெளிவின்மையும் தொடர்ந்து நிலவி வருகிறது. தாவாவில் கலை இலக்கிய வடிவங்களை கையாளுதல் குறித்து நாம் சிந்திப்பதே கிடையாது. ஓர் ஊரில் ஒரு பள்ளிவாசல் சார்ந்த அனைத்து முஸ்லிம்களது பொது விடயங்களையும் பள்ளிவாசலில் இருந்து என்று பிரித்து கொண்டோமோ அப்போதே வாழ்க்கை வேறு, இஸ்லாம் வேறு, கல்வி வேறு, இஸ்லாம் வேறு, மக்கள் உறவு வேறு, இஸ்லாம் வேறு, பிரச்சனைகள் வேறு, இஸ்லாம் வேறு, கலை இலக்கியம் வேறு, இஸ்லாம் வேறு என்று எல்லாமே வேறு வேறு ஆகி தொழுவதற்கும் பயான் செய்வதற்கும், அதுவும் ஆலிம் ஷாக்களும் ஆலிம் ஷாக்கள் என அறியப்பட்டவர்களும் தாயிக்கள் என்று பிரகடனப்படுத்திக் கொண்டவர்களும் மாத்திரம் உரை நிகழ்த்தும் இடமாகவும் நோன்பில் கஞ்சி குடிக்கும் இடமாகவும் மட்டுப்படுத்தி வைத்திருக்கிறோம். இதனால் சமூகத்தில் பல நல்ல விடயங்கள் மக்களை விட்டு தூரப்படுத்தப்பட்டு விட்டதாக நான் கருதுகிறேன். இதுதான் முஸ்லிம் சமூகத்துக்கு முதன் முதலில் நிகழ்ந்த விபத்து. அது தாங்களாகவே ஏற்படுத்தி கொண்ட விபத்து. அல் குர்ஆனின் இலக்கிய அந்தஸ்தும் அழகியலும் அற்புதமானது. வினயமாக அழைக்கும்படி அது நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. கலைகள் எவ்வாறு தாவாவுக்கு பயன்படுத்தலாம் என்ற பேச்சை ஆரம்பிக்கும் இடம் ஹலால் ஹராம் பிரச்சனையின் தோற்றுவாய்ப்புள்ளியாக அமைந்து விடுகிறது. ரசூலுல்லாவை அவமதித்து படம் ஒன்று வழியாகிவிட்டால் குமுறி எழுகிறோம், கொந்தளிக்கிறோம், ஆர்ப்பாட்டம் செய்கிறோம், உணர்ச்சி கும்பலாக மாறி தன்னிலை மறந்து கூச்சலிடுகிறோம், எதிர்பட்டதை உடைக்கிறோம், கலேபரம் பண்ணுகிறோம். ஆனால் ஒளிப்படத்தை பயன்படுத்தி நபிகளாரின், உம்மஹாத்துல் மூமினீன்களின், சஹாபா பெருந்தகைகளின் வாழ்வியலை அழகிய முறையில் எடுத்து உதவும் இஸ்லாம் சொல்லும் அழகிய வாழ்வியலை, சட்டவியலை, பொருளியலை, சமூகவியலை விளக்குவதற்கும் இன்னும் தெரியாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சமூகத்தின் பிரச்சனைகளை வெளிக்கொணரவும் அவற்றுக்கான தீர்வுகளை பெறுவதற்கு அதனை பயன்படுத்தவும் அறியாமல் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். அதனை ஓர் ஆவணமாக மாற்றி சாட்சியமாக பதிவதற்கு முயல்வதை விட்டுவிட்டு அது ஹலாலா ஹராமா என்று முடிவே இல்லாத சர்ச்சைகளில் ஆழ்ந்து கிடக்கிறோம். ஆர்ப்பாட்டம் கூட எதிர்ப்பு தெரிவிக்கும் ஒரு வழிதான். ஆனால் கூட்டமாக கூடி உணர்ச்சி குழம்பாக மாறும்போது ஆத்திரம் வெடிக்கும். எல்லை மீறும் போது காவலின் துப்பாக்கியும் வெடிக்கும். உயிரிழந்த நபரை தியாகியாக்கி சில நாள் பேசிக்கொண்டே இருப்போம். அவரை நம்பியிருந்த குடும்பம் பட்டினியிலும் பசியிலும் செத்துமடியும். அவர்கள் தெருவுக்கு வருவார்கள். நம்மால் என்ன செய்ய முடியும் என்று நாம் விலகிச் செல்வோம். ஏனென்றால் இஸ்லாமியர் என்ற எம்முடைய சமூக வாழ்வியல் இவ்வாறானவர்களை பாதுகாத்து வாழ வைக்கும் திட்டம் எதனையும் கொண்டிருக்கவில்லை. அதுவெல்லாம் இஸ்லாம் சார்ந்தது இல்லை. தாடி வைப்பது முதல் தல்கீன் ஓதுவது வரை உள்ளதுதான் இஸ்லாம் என்று வழக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். மனித மனம் அழகியலை ரசிப்பது, கலைகளை ரசிப்பது, யார் மறுத்தாலும் அதுவே உண்மை. ஆனால் இஸ்லாம் அதை எப்படி கையாளச் சொல்கிறது என்பதில் முடிவு காணாமல், முடிவு கண்டாலும் ஏற்றுக்கொள்ளாமல் சண்டையும் சச்சரவுமாகவே சந்ததிகள் கழிந்து கொண்டிருக்கின்றன. இதனால் தான் இஸ்லாத்தின் வரம்புகளை மீறி சில மனங்கள் பிழையான கலை ரசனைகளை தமது தேர்வாக எடுத்துக் கொள்கின்றன. அகதியா பாடசாலை மாணாக்கரின் நாடகப் போட்டி ஒன்றுக்கு சென்றிருந்தேன். அகதியா கல்வியில் நாடகத்தை அனுமதித்திருக்கிறார்கள் என்பதே ஒரு பெரிய விஷயம். எட்டாம் ஒன்பதாம் தர மாணாக்கர் நடத்திய நாடகம் ஒன்றில் ஒரு பெண் பாத்திரம் வருகிறது. காட்சியில் வீட்டின் முன் கூடம் தெரிகிறது. ஆண்கள் இருவரும் பெண் ஒருவரும் பேசிக்கொண்டிருப்பதாக அமைந்த அந்த காட்சியில் மேடையில் இருந்தவர்கள் ஆண்கள் மட்டுமே, பெண் இருக்கவில்லை. ஆனால் வீட்டுக்குள்ளே இருந்து அந்த பெண் குரல் ஆண்களோடு சம்பாஷிப்பதாக காட்சி அமைக்கப்பட்டிருந்ததை பார்த்து நான் அசந்து போனேன். இப்பொழுது சமூகத்தில் உள்ள முக்கியமான பிரச்சனைகளை பிரச்சனைகள் கண்டுகொள்ளப்படாமல் மார்க்கத்தின் சில அம்சங்களின் புரிதலில் மட்டுமே நின்று கொண்டு சுழலும் அல்லது சமூகத்தை சுழலவிடும் அபாயம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மார்க்கத்தில் எவற்றை பற்றியெல்லாம் விவாதிக்கப்படுகிறது என்பதை நான் இங்கே எடுத்துச் சொல்ல வேண்டியதில்லை. சுன்னத்துக்களில் தர்க்கித்து சண்டை பிடித்துக் கொண்டு பயன்படுத்தக்கூடாத வார்த்தைகளை பயன்படுத்தி கொண்டு சுன்னத்தை ஹயாத்தாக்கியபடி வாழ்வதற்கு சமூகம் தள்ளுப்பட்டு கொண்டிருக்கும் அதே சமயம் மறுபுறத்தில் இந்த சமூகமானது கல்வியில், பொருளாதாரத்தில், பாதுகாப்பில், ஏன் தனது இருப்பில் கூட ஆபத்தை எதிர்நோக்கி தள்ளப்படுவதை பற்றி பல தாயிக்களுக்கும் அவர்கள் சார்ந்த அமைப்புகளுக்கும் எவ்வித அவதானமும் இருப்பதாக தெரியவில்லை. சற்று கூர்ந்து அவதானித்தால் இவ்வாறு இன்று விவாதிக்கப்படும் சில விடயங்களில் மட்டுமே தெளிவை பெற்றுக் கொள்ளுவோமாயின் உலகம் வாழ் அனைத்து முஸ்லிம்களும் கல்வி, பொருளாதாரம், பாதுகாப்பு, இருப்பு மற்றும் இன்னோரென்ன எல்லா பிரச்சனைகளும் முடிந்துவிடும் என்ற ஒரு தோற்றப்பாடு ஏற்பட்டு வருகிறது. தற்போது முஸ்லிம் சமூகம் விவாதிக்கும் மார்க்க அம்சங்களை விட முக்கியமான சிக்கலில் சமூகம் இருக்கிறது என்று ஒரு மது மறுகரத்தை நாம் முன்வைக்கும் போது சிலர் புலிகளைப் போல், சிலர் சிங்கங்களைப் போல், சிலர் ராஜ நாகங்களைப் போல் நம்மீது உருமுகிறார்கள், கர்ஜிக்கிறார்கள், சீறுகிறார்கள். பிரதேசம் அபிவிருத்தியில் பின்தங்கும் போது உருமத் தெரியாதவர்களாக, பாடசாலைகள் கல்வியில் வீழ்ந்து செல்வதைக் கண்டு கர்ஜிக்காதவர்களாக, தமது ஊருக்கும் இருப்புக்கும் அச்சுறுத்தல் ஏற்படுகையில் சீறாதவர்களாக இருப்பவர்கள் கோஷ்டிகளாக சண்டை பிடித்துக் கொண்டு போலீஸ் நிலையங்களில் தஞ்சமடைகின்ற விடயங்களை அவதானித்தீர்களாயின் அது மார்க்கத்தின் ஏதோ ஒரு அம்சம் பற்றிய கருத்து வேறுபாடாக இருக்க காண்பீர்கள். பிரித்தாளும் தந்திர தத்துவத்தின் அடிப்படை அம்சமே குழுக்களுக்குள் குழப்பத்தை ஏற்படுத்திவிட்டு குளிர்காய்வதுதான். அதுவே சர்வதேச ரீதியாகவும் முஸ்லிம் உம்மத்துக்குள் வெவ்வேறு திசைகளில் வெவ்வேறு வடிவங்களில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை இப்பொழுது நாம் பார்த்தும் கேட்டும் அனுபவித்துக் கொண்டும் வருகிறோம். அநேகமாகவும் சகல இஸ்லாமிய அழைப்பு இயக்கங்களையும் சார்ந்த பல நூறு பேர் வாழுகின்ற ஓர் ஊரில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் ரமலான் மாதத்தில் ஓர் ஏழை முஸ்லிம் குடும்பத் தலைவர் வாழ்வதற்கான ஆதாரங்களற்ற நிலையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். அவர் செய்தது சரி என்று சொல்ல நான் இங்கு வரவில்லை. இஸ்லாத்தை பிரசாரம் செய்யும் எத்தனையோ பேர் இருந்தும், எத்தனையோ இயக்கங்கள் இருந்தும் நமது சமூகத்தில் நமது ஊரில் எத்தனை பேர் வாழ வழியற்று இருக்கிறார்கள் என்று அவதானிக்க முடியவில்லை என்றால், அவற்றுக்கு ஒரு தீர்வினை காண முடியவில்லை என்றால், இந்த இருபத்தோராம் நூற்றாண்டில் நமது தாவா பணியின் அர்த்தம்தான் என்ன என்ற கேள்வி என்னில் இன்னும் மீள மீள எழுந்து கொண்டே இருக்கிறது. இதற்காக தாயிக்களை மட்டும் குறை சொல்வதா என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். அவர்களுக்கு மட்டுமல்ல, சமூகம் என்ற அடிப்படையில் நானும் நீங்களும் சம்பவம் நிகழ்ந்த ஊரின் முஸ்லிம்களும் ஒரு வகையில் இதற்கு ஜவாப் சொல்ல வேண்டிய கடமைப்பாடுடையவர்கள். அதேவேளை நமது சமூகம் ஏதோ ஓரிடத்தில் தனது கயிற்றை நழுவ விட்டிருக்கிறது என்று இன்று உணரக்கூடியதாக இருக்கிறது. தவிரவும் இஸ்லாம் என்ற வாழ்க்கை வழியை இதுவரை காலமும் சமூகத்துக்கு எடுத்துச் சொன்னவர்கள், இந்த நூற்றாண்டிலும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் இதை கண்டுபிடிப்பதில், பிரச்சனைகளை குறைப்பதற்கான வழிகளை தேடுவதில், அதை செம்மைப்படுத்துவதில் தவறளித்துள்ளதாக நான் கருதுகிறேன். தவறளிக்கப்பட்ட அந்த இடம்தான் விபத்து நடந்தது என்று நான் சொன்ன அந்த இடம். பள்ளி வாசல்களுக்கும் மக்களுக்கும் தொடர்பு அறுந்து போன இடம். நான் சுட்டிக்காட்ட விரும்பும் ஒரு முக்கியமான விடயம் என்னவெனில், நமது தாவா பரப்பின் தளம் இன்னும் விசாலமாக்கப்படவில்லை என்பதுதான். பயான்களில், குத்துவாக்களில், தாவா உரைகளில் அநேகமாகவும் ஏறக்குறைய தொண்ணூத்தைந்து வீதமாக எடுத்துக்கொள்ளும் தலைப்புகள் ஒரே மாதிரியானவாகவும் ஒரே ஓர் எல்லைக்கு அப்பால் அதன் விளக்கம் செல்லாமலும் அமைந்திருக்க காண்கிறோம். இன்னும் நேரடியாக சொல்வதானால், குர்ஆன் மதரசாவில் சொல்லிக் கொடுக்கப்படுபவற்றுக்கும் கல்வி பொதுத்தராதர பத்திர சாதாரண தரம் வரை படித்துக் கொடுக்கப்படும் இஸ்லாம் பாடத்துக்கும் அப்பால் நமது தாவாவின் இஸ்லாம் பற்றிய புரிய வைத்தலின் செயற்பாடுகள் தாண்டி சென்று விட்டதாக உணர முடியவில்லை. இப்போது நமக்குள் எழ வேண்டிய முக்கியமான வினா என்னவென்றால், மேற்சொன்ன விடயங்களோடு இஸ்லாம் பூர்ணமாகி விடுகிறது என்றால் வாழ்வின் ஏனைய அம்சங்கள் மனுக்குலத்துக்கான ஒரு வாழ்க்கை திட்டம் என்று சொல்லப்படும் இஸ்லாம் சார்ந்தவையா இல்லையா என்பதுதான். முஸ்லிம் சமூகத்தின் அதிமுக்கியமான பிரச்சனைகளில் ஒன்றாக சமூகத்துக்கு முன்னால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள அல்லது முன்வைக்கப்பட்டுள்ள பிரச்சனை பெண்கள் சார்ந்தது. நாம் இன்று கலந்து கொண்டிருக்கும் நிகழ்வுக்குரிய நூல் பேசுவதும் அதைத்தான். சஹாபா தோழர்களுக்கு நிகராக சஹாபா பெண்மணிகள் தமது பொருட்களை, தமது பிள்ளைகளின் உயிர்களை, தமது உயிர்களை அல்லாஹுக்காகவும் ரசூலுக்காகவும் இஸ்லாத்துக்காகவும் அர்ப்பணித்ததை இந்த நூலில் படித்து உருக முடியும். சமூகத்தில் மறைமுகமான பிரச்சனைக்குரிய அம்சங்களில் ஒன்றாக பெண்கள் மற்றும் பெண்கள் பற்றிய விடயங்கள் கணிக்கப்படுகின்றன என்பதை சற்று ஆழமாக நோக்கும்போது புரிந்து கொள்ள முடியும் என்று நினைக்கிறேன். இன்னும் தெளிவாக அதை சொல்வதானால், பெண் உயர்கல்விக்கான மறுப்பு, பொது அம்சங்களில் அல்லது சமூக விடயங்களில் பெண்களின் பிரதிநிதித்துவத்தின் போதாமையும் அவரது கருத்துக்களை உள்வாங்காமையும், எல்லா விடயங்களிலும் அவர்களை தேக்கப்படுத்தும் முன்னெடுப்பு, தெரிந்தும் தெரியாமலும் அவர்களது திறமைகளை வெளிக்கொணர்வதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படாமை என்று சொல்லிக்கொண்டே செல்ல முடியும். முஸ்லிம் சமூகத்தில் பெண் கல்விக்கான மறுப்பு இன்னும் இன்னும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை சிலர் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க மாட்டார்கள். ஆனால் அதுதான் உண்மை. மனித பிறவி என்ற அடிப்படையில் இஸ்லாம் பெண்களுக்கு வழங்கிய உரிமைகள் பலவற்றை சமூகம் என்ன சொல்லும் என்ற ஒற்றை வார்த்தையை முன்வைத்து பிரித்தெடுக்க முனைவதை நாம் பார்க்கிறோம். திருமணம் என்ற பந்தம் வாழ்க்கைக்கான ஆரம்ப புள்ளியாக இருந்த போதும் நமது பெண்களை பொறுத்தவரை முற்றுப்புள்ளியாக முடிவடைந்து போகிறது. பல்வேறு துறைகளில் திருமணம் வரை பிரகாசிக்கும் இளம் பெண்கள் திருமணத்துடன் காணாமல் போய்விடுகிறார்கள். கல்வியில் ஒரு கட்டத்தை தாண்ட அனுமதி மறுக்கப்பட்ட பெண்கள் திருமணத்துக்கு பின் மனவாழ்வு முறிவடையுமாயின் அப்பெண்ணினதும் குழந்தையினதும் வாழ்க்கை நாதியற்று போகும் நிலைக்கு வந்துவிடுகிறது. இவ்வாறு பெற்றோரை இழந்து வாழ்வையும் இழந்து சகோதரர்களாலும் சமூகத்தாலும் திரும்பி பார்க்கப்படாத பெண்கள் எல்லா ஊர்களிலும் இருக்கிறார்கள். இவர்களுக்கான மறுவாழ்வு திட்டமோ, இவர்களை பராமரிக்கும் ஏற்பாடோ, பிள்ளைகளது கல்வியை பொறுப்பெடுக்கும் அமைப்புகளோ மேலாம்பரமான முஸ்லிம் சமுதாயத்தில், மேலாம்பரமான இஸ்லாமிய வாழ்க்கை திட்டத்தை கொண்ட இந்த சமூகத்தில் கிடையாது. இந்த விடயம் பற்றி சமூகத்துக்கு எச்சரிக்கின்ற, எடுத்துச் சொல்லுகின்ற எந்த மேலாம்பரமான அஃசலுல் அறிஞர்களின் மேலாம்பரமான ஹுத்துபாக்களிலோ, மேலாம்பரமான இஸ்லாமிய பிரசாரங்களிலோ, மேலாம்பரமான பயான்களிலோ, உரைகளிலோ நான் பேச கேட்டது கிடையாது. உண்மையில் அண்மையில் ஒரு பல்கலைக்கழகத்தில் முக்கியமான நிகழ்ச்சி ஒன்றை பார்க்கும் சந்தர்ப்பம் கிடைத்தது. ஒரு கவியரங்கு. அதில் ஒரு முஸ்லிம் பெண், இளம் பெண் கவிதை படித்தார். அக்கவிதையில் இரண்டு இடங்கள் என்னை மிகவும் கவர்ந்திருந்தன. அவர் ஒரு உதவி விரிவுரையாளர் என்று அறிந்த போது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. நாங்கள் மண்டபத்தை விட்டு வெளியேறும் போது அப்பெண் தனது நண்பிகள் இருவருடன் நடைபாதையில் நின்றிருந்தார். அவரை அணுகி எனது பாராட்டை தெரிவித்தேன். என்னுடன் நின்றிருந்த கவிஞர் அல்லா சூமத் அவர்கள் அவரை சற்று மேலதிகமாக விசாரித்தார். அந்த பெண்ணுடன் நாங்கள் பேசும்போது ஒரு விடயத்தை அவதானித்தேன். ஒரு விதமான அச்சம் கலந்த தயக்கத்துடனும் ஒரு மிரட்சியுடனும் அந்த பெண் வார்த்தைகளை எண்ணி எண்ணி வெளியே சிந்தினார். கிட்டத்தட்ட வேற்றுக்கிரக வாசிகளுடன் பேசுவதைப் போல அவர் பேசினார். நாங்கள் நமது பயணத்தில் திரும்பி வந்து கொண்டிருந்த போது என் மனதில் இரண்டு வினாக்கள் எழுந்தன. காலங்காலமாக வருடா வருடம் உயர்கல்வி பெற்று பட்டம் பெற்ற நமது சமூகத்து பெண்கள் எல்லோரும் எங்கே போய்விட்டார்கள் என்பது முதலாவது கேள்வி. சமூகத்தின் முன் நின்று தைரியமாக பேசுவதற்கு திறமை மிக்க இவர்களுக்கு ஏன் பயம் ஏற்படுகிறது என்பது இரண்டாவது கேள்வி. தனியே நின்று செயல்படுவதில் பிரச்சனையை எதிர்நோக்குவார்கள் என்பது உண்மைதான். கல்வி பெற்ற முஸ்லிம் பெண்கள் அணியொன்று எங்காவது சுயமாக ஒன்றிணைந்து முஸ்லிம் பெண்களது கல்வி பற்றியோ சமூக செயற்பாடு பற்றியோ ஒரு குரலை எழுப்பியதை நீங்கள் யாரும் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இந்த வினாக்களுக்கான பதிலாக சமூகம் அவர்களை அப்படித்தான் வளர்த்தெடுத்திருக்கிறது என்று யாராவது சொல்லக்கூடும். கல்வி அறிவை பெற்ற பிறகாவது இவர்களுக்கு தைரியம் வரவில்லை என்றால் அதற்கும் சமூகமே காரணமா? படித்த பெண்களே இப்படி ஒதுங்கி இருந்தால் தோழியர் நூலில் சொல்லப்பட்டிருக்கும் சஹாபா பெண்மணிகள் போலல்லாது விடினும் அவர்களில் உள்ளதில் இருபது வீதமாவது தைரியம் கொண்ட பெண்களை சமூகம் எப்படி காண்பது என்று காண்பது. ஆண்மையப்படுத்தப்பட்ட உலகம், ஆண் அதிகாரம் கொண்ட சமூகம் என்று எல்லாவற்றுக்கும் எத்தனை நாட்களுக்கு காரணம் சொல்லிக் கொண்டிருக்க முடியும்? ஒவ்வொரு முஸ்லிம் கிராமத்திலும் பிரதேசத்திலும் இன்றைய நிலையில் ஆண்களும் பெண்களுமாக கல்வி கற்றவர்கள் தொகை அதிகரித்துத்தான் இருக்கிறது. பல முஸ்லிம் பெண்கள் நல்ல தொழில்களில் இருக்கிறார்கள். ஆனால் தமது ஊரின் தமது பிரதேசத்தின் கல்வி அறிவற்ற, தகவல்களை பெற முடியாத, சந்தேகங்கள் நிறைந்த, கவனிக்கப்படாத, காது கொடுக்கப்படாத அலட்சியப்படுத்தப்பட்ட குரல்களுடன் வாழுகின்ற ஆயிரம் ஆயிரம் பெண்கள் குறித்து ஏன் இவர்கள் கண்டுகொள்வதில்லை? ஓர் அவசரத்துக்கு யாரையாவது தேடினால் அபூர்வமாக லரீனா அப்துல் ஹக் மாத்திரம்தான் அவரை போல இரண்டொருவர் கிடைப்பார்கள். இந்த புத்தக வெளியீடு கூட லரீனாவின் உற்சாகத்தின் முயற்சியின் விளைவுதான். இரண்டு குழந்தைகளுக்கு தாயான அவர் தொடர்ந்தும் சமூக தளத்திலும் இலக்கிய தளத்திலும் ஓய்வில்லாமல் இயங்கி வருகிறார். முகநூல் போன்ற சமூக வலைத்தளத்தை நூறு சதவீதம் அதற்கு பயன்படுத்துகிறார். சில போது அவரது பதிவுகளுக்கு வரும் எதிரடிகளையும் மூர்க்கமான தாக்குதல்களையும் கூட மிக நிதானமாக அணுகுகிறார். என்னை போன்ற தன்னை விட வயதில் மூத்த எழுத்தாளர்களின் நூல்களுக்கு அணிந்துரை எழுதி வழங்கும் அளவு வல்லமை கொண்டவராக அவர் விளங்குகிறார். இன்றைய கல்வி கற்ற முஸ்லிம் பெண்களுக்கு அவர் ஒரு நல்ல முன்னுதாரணம். அவரை போல ஒரு ஐம்பது பேர் நமது முஸ்லிம் சமூக பெண்கள் தளத்தில் செயற்படுவார்கள் என்றால் ஒரு நல்ல மாற்றத்தை நம்மால் காண முடியும் என்பது எனது நம்பிக்கையாகும். நபித்தோழர்கள் பற்றி நாம் அறிந்த அளவு தோழியர் பற்றி அறிய வந்தது மிகவும் குறைவு என்றுதான் சொல்ல வேண்டும். தோழர்களிலும் ஹலீஃபாக்கள், ஹதீஸ்களை அறிவித்த தோழர்கள் தவிர ஏனையோரை நாம் மிகவும் குறைவாகவே அறிந்திருக்கிறோம். சகோதரர் நூருத்தீன் தனது தோழர்கள் என்ற முதலாவது நூலில் இருபது பேர் பற்றி எழுதியுள்ளார். அவர்களில் அநேகரை பற்றி இதற்கு முன்னர் நான் அறிந்திருக்கவில்லை. அதற்காக சகோதரர் நூருத்தீன் அவர்களுக்கும் சத்திய மார்க்கம் கொம் நிர்வாகத்துக்கும் தமிழ் பேசும் முஸ்லிம் சமூகம் நன்றி கடன் பட்டிருக்கிறது. எனது உரையின் ஆரம்பத்தில் இந்த நூலின் அறிமுகத்தில் ஓர் ஆச்சரியம் இருந்ததாக நான் குறிப்பிட்டேன். அது என்னவென்றால், இந்த நூலாசிரியர் சகோதரர் நூருத்தீன் அவர்கள் என் பி அப்துல் ஜப்பார் என்பவரின் புதல்வர் என்பதுதான். அவர் யாருடைய பேரன் என்பதை கலாநிதி அனஸ் அவர்கள் சொன்னார்கள். அந்த அப்துல் ஜப்பார் யார் என்றால் ஷஜருத்துர் என்ற நாவலை எழுதிய பெருந்தகை. எனது பதினேழாவது அல்லது பதினெட்டாவது வயதில் எங்களது நளிமியா நூலகத்தில் அந்த நாவலை நான் படித்து இன்புற்றேன். அந்த நாவல் எனது ஞாபகத்துக்கு கெட்டியவரை சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபியின் மருமகளை மையமாக கொண்டு எழுதப்பட்ட பெரியதோர் வரலாற்று நாவல். இன்றைய காலம் போல் இணைய வசதிகளற்ற அந்த காலத்தில் எழுதப்பட்ட வரலாற்று புதினம் அது. அதன் இன்னொரு பிரதியை இலங்கையில் வேறு எங்கும் புடி எங்கும் பெற முடியாது என்று நான் நினைக்கிறேன். எனது உரையில் தனிப்பட்ட முறையில் யாரையும் எந்த குழுவையும் சீண்டும் நோக்கத்துடனோ நோகடிக்கும் நோக்கத்துடனோ எதையும் நான் சொல்லவில்லை. இலங்கை முஸ்லிம் சமூகத்தில் நானும் ஒரு பாமர பிரஜை. அந்த அடிப்படையில் எனக்கு தோன்றியவற்றை எடுத்துரைத்தேன். எனது உரையில் ஏதாவது தவறுகள் இருப்பின் சுட்டிக்காட்டினால் நிச்சயமாக நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அதனை நான் ஏற்றுக்கொண்டு என்னை திருத்திக் கொள்வேன். உலகில் வாழும் மனித சமூகத்தில் நெறிமுறைப்படுத்தப்பட்ட, ஒழுங்கமைக்கப்பட்ட, குழப்பங்களோ சிக்கல்களோ அற்ற வாழ்க்கை வழியை பெற்றுக்கொண்ட பாக்கியத்தை அடைந்தவர்களாக முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒழுங்கமைக்கப்பட்ட நெறிமுறைப்படுத்தப்பட்ட அனைத்து அம்சங்களையும் சிக்கல் படுத்தி கொண்டு சிதறி சீரழிபவர்களாகவும் அவர்களாகவே இருக்கிறார்கள் என்ற உணர்வு அடிக்கடி என்னை தொந்தரவு செய்கிறது. எனது செயற்பாடுகள் அனைத்திலும் அந்த நியாயமான ஆதங்கமும் கோபமும் வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இந்த கூட்டத்தில் என்னையும் ஒரு பொருட்டாக கருதி அழைத்த சகோதரி லரீனாவுக்கும் அவருடன் சேர்ந்து உழைத்த சகோதரர்கள் ஒமர் ஷரீப், லபி ஷஹீத் ஆகியோருக்கும் அசன்பே வாசகர் வட்டத்துக்கும் எனது உரையை கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, எனது உரையில் பொருத்தமற்றதாக எதையாவது நான் குறிப்பிட்டிருந்தால் இங்குள்ள அறிஞர்களும் சபையோரும் என்னை மன்னிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். எனது உரையை கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களது கருத்து ஒன்றை சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். இஸ்லாம் என்பது மாற்று மதத்தினரால் மாத்திரம் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட மார்க்கம் அல்ல, மாறாக இஸ்லாமியராலும் அது தவறாகவே புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.